ராமானுஜ ஜெய ராமானுஜ ஜெய ராமானுஜ ஜெய ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வைகுண்ட ஏகாதசி வருது டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 2023 சனிக்கிழமை. வைகுண்ட ஏகாதசினா என்னது, எதுக்காக அந்த பரமபத வாசலை திறந்து மூடுறார்கள், சொர்க்க வாசல்னு சொல்கிறாளே அது என்ன, எதுக்காக இது நடக்கிறது, ஒவ்வொரு பெருமாள் கோயிலையும் ரொம்ப கோலாகலமாக இருக்கும் இன்னைக்கு, இதனுடைய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கார்கள். இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். விஷயம் என்னன்னு பார்ப்போம். வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது மார்கழி மாசத்துல வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி. மொத்தம் ஒரு வருஷத்துல 24 ஏகாதசி இருக்கும், ஒரு மாசத்துக்கு 2, எப்பயாவது அதிகமாக ஒரு ஏகாதசி வரலாம். அப்போ ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கும், ஒவ்வொரு கதை இருக்கும் புராணத்துல. இந்தந்த ஏகாதசியில விரதத்தை அனுஷ்டிச்சால் இந்தந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு வரும். அதுல இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மோக்ஷதா ஏகாதசி, மோட்சத்தையே கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லி புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது என்ன? அதாவது மதுகைடபர்கள்ங்கிற அரக்கர்கள் இருந்தார்கள். அவர் வந்து பெருமானுடைய காதிலிருந்து உற்பத்தியானவர்கள் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. இந்த மதுகைடபர்கள் என்ன பண்றார்கள், பிரம்மாவை போய் தாக்குறார்கள். எல்லா கதையெல்லாம் படிச்சிருப்போம், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வரும் அப்படின்னு புராணத்துல நிறைய பார்த்துருக்கோம் இல்லையோ. அப்போ பெருமான் அவர்கள்ட்ட போர் புரிகிறார். பெருமான் நினைச்சா ஒரு சங்கல்ப மாத்திரத்துல என்ன வேணாலும் பண்ணிடலாம். அப்படிங்கும்போது இவர்கள்ட்ட எதுக்கு போர், சண்டை போட்டு ஜெயிக்கணுமான்னா இப்படி ஒரு சரித்திரத்தை நடத்தி காட்டி இதனால ஜனங்கள்லாம் ஒரு பிரயோஜனத்தை அடையணுமே, அதனால எம்பெருமான் போய் போர் புரிகிறார். கடைசியில் அவர்கள் எம்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்றார்கள், நாங்க சொர்க்கத்துல வந்து வாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் அனுகிரகம் பண்றார். பெருமாள் சொர்க்கத்தினுடைய வடக்கு பக்கத்துல இருக்கிற வாசலை திறந்து விடுறார். அதுல அதன் வழியா அவர்கள் உள்ள வந்து பெருமாளை சேவிக்கிறார்கள். சொர்க்கம்னு சொல்றது இந்த இந்திரன் உட்காந்துருப்பான், எல்லாரும் டான்ஸ் ஆடுவா, அந்த சொர்க்கம் கிடையாது. இது பரமபதம். அந்த எம்பெருமான் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீவைகுண்டத்தை தான் இந்த இடத்துல சொர்க்கம்னு சொல்றோம். அப்போ உள்ள வரார்கள். அப்போ மதுகைடபர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணினார்களா, இது ஒவ்வொரு காலத்திலையும் இந்த மார்கழி மாசம் வளர்பிறையில இந்த ஏகாதசியில இந்த வைபவமானது நடக்கணும். யாரெல்லாம் இந்த பரமபத வாசல் வழியா, வைகுண்ட வாசல், சொர்க்க வாசல் வழியா உள்ள வந்து உன்னை சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு சகல துர்பிக்ஷங்களும் நீங்கி சுபிக்ஷமானது வந்து தெளிந்த நல்ல அறிவு கிடைத்து மோட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பிரார்த்தனை பண்ணியிருக்கார்கள். அதை உத்தேசம் பண்ணித்தான் இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியில ஒவ்வொரு பெருமாள் கோவிலையும் இந்த பரமபத வாசல் திறப்பு அப்படின்னு வச்சிருப்பார்கள். இப்ப எல்லாரும் அந்த பரமபத வாசல் வழியே போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரணும். இது ஒரு முக்கியமான விஷயம். அத மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள் இருக்கே தசமி, அந்த தசமியில தான் பெருமாள் மோகினி அவதாரம் பண்ணி இந்த அமிர்தத்தை தேவர்களுக்கெல்லாம் பங்கு வச்சார்.
அப்போ கூட இப்போ பெரியவாள்லாம் சொல்லும்போது சொல்லுவா, இந்த மாதிரி ஆழ்வார் சொன்னாராம், ஆழ்வார்ட்ட போய் கேட்டானா, மோகினி அவதாரத்தில் நான் நன்னா இருக்கேனா இல்லை பிராட்டி நன்னா இருக்காளா? கேலண்டர்லாம் மகாலட்சுமியோட படத்தை பார்க்குறோமே, மகாலட்சுமி அழகா இருக்காளா, இல்லை நான் வந்து மோகினி நான் பெண் வேடத்தில் வந்திருக்கேன் நான் அழகா இருக்கேனான்னு பெருமாள் கேட்டானா. இப்போ ஆழ்வார் சொன்னாராம், எப்பயுமே தாயார் தான் அழகு. ஏன்னா தாயாருடைய திருவுள்ளத்துல தான் அந்த கருணை, தாய் உள்ளம்னு சொல்கிறோமே அந்த அன்பு இதெல்லாம் இருக்கும். நீ வந்து ஏமாத்துறதுக்காக வேஷம் போட்டு வந்திருக்கிற பையன், அதனால என்னைக்குமே தாயார் தான் அழகு அப்படின்னு சொல்லி ஆழ்வார் சாதிச்சதா பெரியவாள்லாம் சொல்லுவா. இது மாதிரி இந்த தசமியில தான் அமிர்தத்தை தேவர்களுக்கு பெருமாள் மோகினி அவதாரத்தை எடுத்து பங்கு வச்சு கொடுத்தார். அதனால தான் ஸ்ரீரங்கத்துல மோகினி அவதார திருக்கோலத்துல பெருமாள் அந்த சேவை சாதிப்பார் தசமி அன்னைக்கு. இதே வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றோமே, இந்த மார்கழி மாசம் இருக்கக்கூடிய சுக்லபக்ஷ ஏகாதசி, இந்த ஏகாதசியில தான் பெருமாள் கீதோபதேசம் பண்ணினார். அதனால அந்த நாள் தான் கீதா ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்படுறது. கீதா ஏகாதசி அப்படின்னு கூட கொண்டாடுவார்கள். அப்படி கீதை சொன்ன நாள் அந்த ஏகாதசியில தான். இப்படி பல சிறப்பை கொண்டது இந்த வைகுண்ட ஏகாதசி. அப்ப இந்த வைகுண்ட ஏகாதசியில் நாமெல்லாம் என்ன பண்ணணும்? விரதம் இருந்து பெருமாளை பூஜை பண்ணணும், பகவன் நாம சங்கீர்த்தனங்களை பண்ணணும். என்னால் விரதம் இருக்க முடியலையே அப்படின்னா நான் முன்னாலேயே போட்டிருக்கேன், ஏகாதசி விரதம் இருக்க முடியலையே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அந்த வீடியோனுடைய லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் எல்லாரும் அவசியம் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்கணும். எப்படி விரதம் இருக்கிறதுன்னா, தசமி அன்னைக்கு மத்தியானத்தோட சாப்பாடு நிறுத்திடணும். தசமி மத்தியானம் சாப்பிட்டது தான். தசமி அன்னைக்கு ராத்திரியிலேருந்து சாப்பிடக்கூடாது. மறுநாள் ஏகாதசி பூரா சாப்பிடக்கூடாது. துவாதசி அன்னைக்கு 8:30 மணிக்குள்ள உப்பு புளி காரமெல்லாம் அதிகமாக இல்லாத, ஏன்னா முதல் நாள் பூரா பட்டினி கிடந்திருக்கோமே, கிடந்தால் அதிகமாக இல்லாத ஒரு உணவை பக்குவப்படுத்தி அதை பெருமானுக்கு நிவேதனம் பண்ணி தானும் எடுத்துக்கணும். இதுதான் பாரணை அப்படின்னு பேர். அப்போ அந்த ஏகாதசி அன்னைக்கு சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இந்த பாப புருஷன்னு சொல்கிறோமே, நாம கூட சில நிறைய நல்ல காரியங்களை பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் பண்ணுறதுக்கு பெரிய சோம்பேறித்தனம் இருக்கும். இப்போ தடைகள்ங்கிறது வெளியிலேருந்து வந்தால் பரவாயில்ல, நமக்கு நாளைக்கு பண்ணிப்போம் பரவாயில்ல, இன்னைக்கு விட்டா என்ன, நேற்று வரைக்கும் பண்ணிட்டு தானே இருந்தோம், நாளைக்கு பண்ணிப்போம், இன்னும் 2 நாள் ஆட்டும் இப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம் வந்து இன்னைக்கு விரதம் இருக்கலாம்னு நினைப்போம். அதுக்குள்ளே அடுப்பில் எதையும் பண்ணுறது நமக்கு வாசனை வந்துடும். ஏன்னா என்னைக்கோ சாப்பிட்ட சாப்பாடோட ருசி அன்னைக்கு நாக்கில் ஏறி வந்து உட்காந்து அதெல்லாம் பரவாயில்ல, பெருமாள்லாம் இல்லை சாமியெல்லாம் மனசில் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம மனசு என்னமோ அவ்வளோ தூய்மையாக இருக்கிற மாதிரி நம்மளை நாமளே இந்த சமீப காலத்தில் சொல்லணும்னா ஒரு ரமண மகர்ஷி மாதிரியோ இல்லை ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரியோ நம்மளை நாமளே நினச்சிட்டு நம்ம மனசு தூய்மையாக இருக்கு, தூய்மையான மனசோட நான் பக்தி பண்ணுறேன்னு சொல்லி இதெல்லாம் விரதம்லாம் எனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்ருவோம் இல்லையா? இப்படிப்பட்டது தானே நம்மள பல பேர் அப்படி தானே இருக்கோம். அதனால அவசியம் விரதம் இருக்கணும். விரதம் இருக்க முடியாதவர்கள் பழம் சாப்பிடலாம் அப்படின்னா, அப்போ அந்த பாப புருஷனானவன் என்ன பண்ணுறான், பெருமாள்கிட்ட போய் முறையிடுறான். எல்லாரும் பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி எல்லாம் முன்னுக்கு வந்துட்டா நாங்கெல்லாம் எங்கே போகிறது? அவளுக்கு அஜ்ஞானம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் வாழ முடியும். அவளுக்கு வந்து புறத்தியாருடைய சொத்து மேலே ஆசை இருக்கணும், தங்கத்து மேலே நிறைய ஆசை இருக்கணும், சுறாபானம் பண்ணுறவார்களாக இருக்கணும், இல்லையா? இந்த மாதிரி பிரம்ம துவேஷம் இருக்கணும். இந்த மாதிரிலாம் அவர்கள் பாபம் பண்ணினா தான் நாங்கள்லாம் வாழ முடியும். எல்லாரும் கிருஷ்ணாராமா கோவிந்தான்ட்டா நாங்கள்லாம் எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட முறையிட்டானா, அப்போ ஏகாதசி அன்னைக்கு அக்னியில பக்குவப்படுத்தப்பட்ட உணவுல நீ போய் குடியிரு அப்படின்னு சொல்லிட்டாராம் பெருமாள். அதனால அந்த ஏகாதசியில விரதம் இருக்க முடியலைன்னா கூட நெருப்பில் பக்குவப்படுத்தப்பட்ட உணவை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுலேயும் பெரியவர்கள்னா நிறைய விதி விலக்கெல்லாம் கொடுத்துருக்கார்கள். கர்ப்பிணிகளுக்கு ஒன்றும் கிடையாது, வியாதி இருக்கிறவர்களுக்கு ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரிலாம் நமக்கு கொடுத்துருக்கார்கள். அது எல்லாத்தையும் அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்கோ. அப்படி விரதம் இருக்கிறது. இதுக்கு அடுத்து ஜாகரணம்னு சொல்லி ராத்திரி பூரா கண் விழிக்கிறது. அந்த ஏகாதசி அன்னைக்கு எல்லாம் பாருங்க, வைகுண்ட ஏகாதசி நம்ம பெருமாளோடையே இருக்கிற மாதிரி. பெருமானோடு இருந்தால் அவனுக்கு சாப்பாடு தேவைப்படுமா? பிடிச்ச ஒருத்தர் வந்திருக்கார், அவளோட உட்காந்து மணிக்கணக்கில் பேசிகிட்டு இருக்கோம்னாலும் நேரம் போனதே தெரியல. நான் இப்போ மாத்திரை போட்டுக்கிறத மறந்துட்டேன், சாப்பிட மறந்துட்டேன், நீங்கள் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்ததே எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சுங்கிறான். அப்போது ஸ்ரீவைகுண்டத்தில் பெருமாளோடு இருக்கும்போது நமக்கு சாப்பாடு வேணுமா, தூக்கம் வேணுமா, ஒன்றுமே இருக்காதோ இல்லையோ. அதை மாதிரி பகவத் பக்தியில் லயிச்சு போய் இருக்கணுமா. அது நம்ம இன்னைக்கு ஒரு நாளில் நடக்கிற விஷயம் கிடையாது. ஆனால் இது வந்து பயிற்சி பண்ண பண்ண இது வந்து அனுபவ சித்தமான ஒரு விஷயம்தான். அப்படியே அந்த ஏகாதசி அன்னைக்கு ராத்திரி பூரா கண் விழித்து பகவன் நாம ஜபம் பண்ணுறது, ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது, பாராயணம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும். அப்படி பண்ணினா பெரிய பெரிய யாகத்தை பண்ணி பெரிய பெரிய வேத விற்பண்ணவர்களுக்கு நிறைய தட்சிணையை கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைச்சிடுமா. வியாதி துர்பிக்ஷங்கள்லாம் நீங்கிடும், நல்ல ஒரு சுபிக்ஷமானது இருக்கும், கடன் தொல்லை நீங்கிடும். ஜோசியட்ட போனால் பித்ருசாபங்கிறார்களே, முன்னோர்கள்லாம் நரகில் இருந்தாலும் அவர்கள் கரையேடிடுவார்களா. இப்படி நாம பண்ற பக்தியினாலையும், இப்படி நாம பண்ற விரதத்தினாலையும், இப்படி நாம பண்ண அனுஷ்டானத்தினாலையும், இப்படி நாம பண்ற நாம சங்கீர்த்தன பகவன் நாம ஜபத்தால முன்னோர்களுக்கு கூட உய்வு ஏற்படும், பின்னோர்கள் வழி கெடாமல் இருப்பார்கள். இப்படிங்கிற அளவுக்கு இதுக்கு பலன் சொல்லி இது மேல் மேலும் உயர்ந்தா எம்பெருமானுடைய கிருபைக்கு பாத்திரபூதர்களாகி மோட்ச பரியந்தம் தரவல்லது அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். இதான் வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கடைபிடிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.